டிரான்ஸ் சைல்டுன்னு ஒரு குழந்தை அறியப்படுகிற போதே என்ன ஆகுதுன்னா அது பெற்றோர்களிடந்து விலகிறது.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகரில் இருக்கும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், அவர்களது பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர்களுக்கு நல்வழி காட்டும் நோக்கில் திருப்பூர் மாவட்ட நிர்வாகம், மாநகர காவல்துறை ஒன்றிணைந்து OPERATION ZERO CRIME என்ற செயல் திட்டத்தை துவக்கியுள்ளனர். இதற்கான நிகழ்ச்சி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்தது. இதில் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ், மாநகர காவல் ஆணையர் லட்சுமி, மாநகராட்சி ஆணையாளர் பவன்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து மாநகர காவல் ஆணையாளர் லட்சுமி செய்தியாளர்களிடம் பேசுகையில், OPERATION ZERO CRIME திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் குழந்தைகளுக்கு எதிரான எந்தவித குற்ற சம்பவங்கள் ஏற்படாமல் தடுப்பதும், பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பிரச்சனைகளில் இருந்து மீண்டுவர உரிய ஆலோசனை வழங்குவதும், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும் ஆகும். இத்திட்டத்தில் மாவட்ட ஆட்சியர், மாநகர காவல் ஆணையர், மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி மற்றும் கல்லூரி முதல்வர்கள் கொண்ட முக்கிய குழு அமைத்துள்ளது. இக்குழுவிற்கு ஆலோசனை வழங்க சட்ட ஆலோசகரும் உதவி புரிய தனிப்படை காவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். முக்கிய குழுவின் கீழ் 3 துணைக்குழுக்கள் உள்ளது. முதல் மற்றும் இரண்டாவது துணைக்குழுவின் கீழ்கள் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு அவர்களுக்கு பணிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது துணைக்குழுவின் கீழ் 2 ஆலோசனை குழுக்கள் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு பணிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. முதல் துணைக்குழுவின் கீழ் உள்ள கள் அதிகாரிகளான ஆய்வாளர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஆலோசனை வழங்குவார்கள். இரண்டாவது துணைக்குழுவின் கீழ் உள்ள கள் அதிகாரிகளான காவல் உதவி ஆணையர்கள் மாநகரில் உள்ள கல்லூரி மாணவர்களுக்கும், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் மற்றும் தலைமை காவலர்கள் திருப்பூர் மாநகரில் உள்ள மேல்நிலைப் பள்ளி, உயர்நிலைப் பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவார்கள். ஆலோசனை தேவைப்படும் குழந்தைகளுக்கு தகுதி வாய்ந்த ஆலோசகர்களை ஆலோசனைகள் வழங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 2 ஆலோசனை மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த குழுவில் உள்ள அதிகாரிகளுக்கு 5 பள்ளிகள், 5 கல்லூரிகள் என தனித்தனியாக பிரித்து வழங்கப்பட்டிருக்கும். அவர்கள் அங்கு சென்று அந்த பள்ளி கல்லூரி முதல்வர்களிடம் பேசி விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கான அனுமதி மற்றும் நேரத்தை பெறுவார்கள். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களின் பெற்றோர்களும் பங்கேற்க மாணவர்களின் வீட்டுக்கே சென்று பெற்றோர்களிடம் இது குறித்து அறிவிப்பார்கள். இதன் மூலம் இந்த விழிப்புணர்வானது குழந்தைகள், பெற்றோர்கள் என அனைவருக்கும் போய் சேரும். மேலும் இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் குழந்தைகளை இணைய வழி குற்றங்கள் மற்றும் பாலியல் குற்றங்களில் இருந்து பாதுகாத்தல், போதை பழக்கத்திற்கு அடிமை ஆகாமல் தடுத்தல், உயிரியல் மாற்றத்துடன் வளரும் குழந்தைகளை காத்தல், போக்குவரத்து விதிமுறைகள் பற்றி கற்பித்தல், பள்ளி இடைநின்ற குழந்தைகள் மற்றும் அவர்களது பெற்றோர்களுக்கு ஆலோசனை வழங்கி மீண்டும் பள்ளியில் சேர்த்தல் போன்றவைகளை உள்ளடக்கியதாகும்.
அவர்களுக்கு இங்கே கவுன்சிலிங் கொடுக்கப்படும். அவங்களுக்கு மட்டும் இல்ல, அவங்களோட பேரண்ட்ஸோட சேர்த்து கொடுக்கப்படும். அப்படி கொடுத்தோம்னா அந்த குழந்தையோட ஃபியூச்சர் வந்து நல்லா இருக்கும். அவங்க அந்த குடும்பத்தை விட்டு ஓட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸில் தான் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கிறது. இதில் 3 கமிட்டி இருக்கு. கோர் கமிட்டியில கலெக்டர் இருக்காங்க, நான் இருக்கேன், இங்கே பேசின 2 கல்லூரி முதல்வர்களும் முதன்மை கல்வி அலுவலர் அவர்களும் இருக்காங்க.
நாங்கள் வந்து ஒன்ஸ் இன் 3 months meet பண்ணுவோம். சப் கமிட்டிஸ் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். 3 சப் கமிட்டி இருக்குது. ஒரு சப் கமிட்டி வந்து திரு கிரீஷ் டெப்டி கமிஷனர் அவங்களுடைய தலைமையில் இயங்கும். அவர் கூட மற்ற மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்க அவேர்னஸ் அமாங் பேரண்ட்ஸை மானிட்டர் பண்ணுவாங்க. இன்னொரு டிசி இருக்காங்க, திருமதி சுஜாதா. அவங்க வந்து குழந்தைங்க கிட்டேயும் கல்லூரி மாணவ மாணவிகிட்டையும் அவேர்னஸ் எப்படி போகுதுங்கிறத மானிட்டர் பண்ணுவாங்க. அண்ட் அந்த 2 கவுன்சிலிங் டீமும் நம்ம டிஆர்ஓ அவங்களுடைய தலைமையின் கீழ் இருப்பாங்க. அந்த 2 டீமும் கவுன்சிலிங் கொடுப்பாங்க. இப்படி தான் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட இருக்கிறது.
செயல் திட்டத்தை வந்து மரியாதைக்குரிய காவல் ஆணையர் கமிஷனர் மேடம், சிஓபி மேடம் வந்து ஒரு திட்டத்தை இன்னைக்கு துவக்கி வைக்கிறாங்க. ஸோ அதில் ஒரு பெருமகிழ்ச்சி, அதில் நம்மளாம் கலந்ததுல பெருமகிழ்ச்சி. உங்கள் தகவலுக்காக மேடம் சொல்லியிருப்பாங்களான்னு தெரில, இங்கே இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல. பட் என்னோட கடமை, நம்ம போலீஸ் அக்கா திட்டம் கோயம்புத்தூரில் இருக்கிற அந்த சிறப்பான திட்டத்தினுடைய நல்ல ஒரு அந்த இடத்துல மேடம் அங்கே இருக்கும்போது, கமிஷனர் மேடம் இருக்கும்போது அது நல்ல பிரெயின் சைல்டு மாதிரி அதெல்லாம் இனிஷியேட் பண்ணி ஒரு சிறப்பான திட்டத்தை அங்கே கொடுத்துட்டு, கோயம்புத்தூரில் கொடுத்துட்டு இப்போ திருப்பூருக்கு வந்திருக்காங்க. திருப்பூரில் இப்போ OPERATION ZERO CRIME அப்படின்ற ஒரு சிறப்பான திட்டத்தை இங்கே நம்ம துவக்கிறோம். இதனால வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.